அவன் எடுத்த உடனே என் மாமா பொண்ணுகிட்ட, அம்மா உன்னை நம்பி நாங்க கல்யாணம் எல்லாம் பண்ணி வைக்கிறோம், கடைசியில போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து இல்ல இல்ல எனக்கு எதுவும் தெரியாதுன்னு சொல்லிட்டீங்கன்னா என்னால அடி வாங்க முடியாதுமா எல்லாம் சொல்றாங்க.
ஆமாண்டா, எல்லா படத்துலயும் ஃப்ரெண்டுங்க தான் அடி வாங்குறானுங்க.
ஏன்டி அப்படி முறைக்கிற?
அண்ணா அதான் பேசுனா
என்ன வாசா பண்ணிட்டு இருக்கேன்னா, வணக்கம், நான் உங்க வாசன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். ஆக்சுவலி என்ன ஆச்சுன்னாங்க எனக்கே தெரியலங்க என்ன ஆயிட்டு இருக்குன்னு.
என்னென்னமோ ஆயிடுச்சு.
எல்லாமே வந்து பண்ணா நான் உங்களுக்கு கார்ல போகும்போது சொல்றேன். நம்ம சேனலுக்கு ரொம்ப வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பெல் ஐக்கான் தட்டிட்டு இருக்கோங்க. ஆக்சுவலி என் வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே அட்வென்ச்சரஸ் தான் நடக்கும்.
ஏங்க இப்ப நடக்கிற பிரச்சனைக்கு எனக்கு எந்த சம்பந்தம் இல்லை. அம்மா பார்த்துட்டு இருந்தீங்க, நான் வந்து பூனேல இருந்தேன், எமர்ஜென்சின்னு கூப்பிட்டா வந்தேன், அவ்வளவுதான்.
நான் ராஜஸ்தான்ல இருந்தேன், என்னை எமர்ஜென்சின்னு கூப்பிட்டாங்க, நான் வந்தேன். நானு, நம்ம தக்ஷு, அதுக்கப்புறம் நம்ம சுடரு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சியா கிளம்பி வந்து இப்போ எமர்ஜென்சியா கிளம்பிட்டு இருக்கோம். ஸோ என்ன பண்ண போறோம்னு வந்து பார்த்தா ஓட போறோம் நாங்க.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
என்ன சுச்சுவேஷன் போயிட்டு இருக்கு? கல்யாணம் பண்ணு கல்யாணம் பண்ணு கல்யாணம் பண்ணு இந்த அஜி பையன் உயிரை வாங்குறான்.
டேய்
ஆனா ஆமாண்டா, இல்ல கல்யாணம் பண்றதுன்னு நீங்க பாட்டுக்கு அசால்ட்டா சொல்லிடுறீங்க.
நீ ஆமான்றீங்க, இருங்கடா. நானு
எப்படி பண்றது? தாலி வாங்கணும், பட்டு புடவை வாங்கணும், அதாவது முகூர்த்த புடவை வாங்கணும், முகூர்த்த வளையல், தங்க தாலி, இந்த மாதிரி எவ்வளவு இருக்கு. நீங்க பாட்டுக்கு பண்ணுங்க பண்ணுங்க பண்ணு. எங்க டைம் வந்து 12 மணில இருந்து 1:30 மணி வரைக்கும் தான் இருக்கு, சரிங்களா? முகூர்த்த டைம். அதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா போய் ஏதாவது வாங்கணும். கல்யாணம் பண்ணு கல்யாணம் பண்ணு கல்யாணம் பண்ணுன்னு சொன்னீங்கன்னா எப்படி பண்றது? இப்போ என்ன ஆகி போச்சுன்னு வந்து பாத்துட்டீங்கன்னா, நான் ராஜஸ்தான்ல இருந்தேன், அஜி வந்து பாத்தீங்கன்னா பூனேல இருந்தான். ஸோ எங்க மாமா பொண்ணு ஃபோன் பண்ணி கிளம்பி வாங்க அப்படின்னாங்க. நானும் கிளம்பி வந்துட்டேன். அதுக்கப்புறம் எப்பவும் போல ஆக்சுவலி ராஜஸ்தான்ல வந்து பாத்துட்டீங்கன்னா பாப்பாக்கு வந்து சாரி எனக்கு ரொம்ப பிடிச்ச சாரி, ஒரு சாரி ரொம்ப பிடிச்சிருந்துச்சுடா. அந்த சாரி வந்து பாத்தீங்கன்னா எனக்கு என்னன்னே தெரியல, எனக்கு
எனக்கு ஆச்சரியமா இருக்கே, இவ்வளவு பதட்டத்துல நீ இவ்வளவு பொறுமையா பேசுறதா? ஏன் அந்த பரபரப்பே இல்ல எனக்கு இருக்குடா.
தெரியலையே, எனக்கே லைட்டா இருக்கு, என் மாமா பொண்ணுக்கு தான் பெருசா இல்ல. ஆனா அவளுக்கு இப்ப என்ன கோவம்னா, இப்ப நான் இப்ப உடனே என்ன கல்யாணம் பண்ணிக்கலன்னு கோவம், இந்த நிமிஷமே அவ பண்ணிக்கோ அப்படிங்கிறா.
இந்த நிமிஷமே பண்ணிக்கணும்.
கொஞ்சம் நல்ல நேரம் பார்க்கணும், ஒரு கோல்ட்ல தாலி வாங்கணும், முகூர்த்த புடவை வாங்கணும், பட்டு வேஷ்டி வாங்கணும், அந்த மாதிரி ப்ரொசீஜர்ஸ் இருக்கு இல்லைங்க.
தமிழ் ஹிஸ்டரியிலேயே இந்த மாதிரி ஒரு vlog யாரும் பார்த்துக்க முடியாது சத்தியமா. நானே புதுசா இருக்கா இந்த மாதிரி ஒரு vlog. இதுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை, எனக்கு இன்வால்வ் பண்ணாதீங்க. நான் பூனேல தான் ஏதோ எமர்ஜென்சின்னு கூப்பிட்டானாலும் வந்தேன்.
நான் வந்து அவங்களுக்காக சாரி ராஜஸ்தான்ல வாங்கியிருந்தேன், ஸ்லிப்பர் ஒண்ணு வாங்கியிருந்தேன். நான் வந்து எப்படா என் மாமா பொண்ணை பார்த்து கொடுப்பேன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது என் பொண்ணு உடனே வார சொன்ன உடனே அப்பா இப்பவே கொண்டு வந்து அவங்ககிட்ட பத்திரமா சேர்த்தலாம்னு நினைச்சு வந்தவனே இப்ப என்ன முகூர்த்த புடவை வாங்க வச்சுட்டாவ.
வலியக்க வந்து மாட்டிக்கிட்டனே. செருப்பு கொடுத்து சேர்த்தலான்னு வந்தேன், ஆனா நாங்க ஒன்னையே சேர்க்கலான்னு வந்தோம். இது வெறும் டைலாக், நல்லா இருந்துச்சு.
நல்லா இல்ல. இது ரொம்ப சீரியஸான சுச்சுவேஷன்ல இந்த மாதிரி மொக்க காமெடி அடிக்காங்க.
சரி,
அவளே சிரிக்கிறாடா இந்த சுச்சுவேஷன்ல.
அந்த கோவத்தை
வந்தோம், அவுட்டிங் கூட்டு போக சொன்னாங்க, நான் வெளியே கூட்டு போனேன். அதுக்கப்புறம் நாங்க ஜாலியா
சொல்லு, ரெகுலரா போற ஆள்லாம் கிடையாது, எப்ப ரொம்ப வருஷம் ஒரு வாட்டி.
ஆமா, நாங்க வருஷத்துக்கு ஒரு வாட்டியோ இல்ல 2 வருஷத்துக்கு ஒரு வாட்டியோ, கிட்டத்தட்ட 5 வருஷம் நாங்க லவ் பண்ணியிருக்கோம். இதுல வந்து மொத்தமா ஒரு 4 வாட்டி வெளியே போயிருப்போம் ஸ்வீட்டு, ஒரு 4 வாட்டி வெளியே போயிருப்போம், அவ்வளவுதான். அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த வாட்டி நாங்க வெளியே போனோம். உங்களுக்கு கொண்டு வந்து டிராப் பண்ணும்போது ஒரே அழுக. நானும் எவ்வளவோ சமாதானப்படுத்தி பார்த்தேன், முடியல. சரி உங்க அம்மா கிட்ட சொல்லிடு அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். பார்த்தா உண்மையாவே ஃபோன் பண்ணி, அம்மா இந்த மாதிரி நான் ஒரு பையனை 5 வருஷமா லவ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எங்க அத்தை யாருன்னு கூட கேட்கல, என்ன சாமி லவ் பண்றியா அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப நேரம் பேசினாங்க. யாருன்னு கேட்டிருந்துருக்கலாம். கடைசியில நான் தான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் வாங்கி சொல்லுங்க அத்தை அப்படின்னு சொல்லி பேசினேன்.
ஐயர் 400
ஐயர் போன் அடிக்கிறாரா, இவங்க பேசுவோம். நான் கால் எடுத்து அத்தை கிட்ட பேசினேன்.
எடுத்து 2 மினிட்ஸ் தான் சொல்லு.
எனக்கு எங்க அத்தை எங்க மாமா வந்தாருன்னா ரொம்ப பிடிக்கும். நான் என் மாமா பொண்ணுகிட்ட என்ன சொன்னேன்னா, இன்னும் ஒரு 3-3 மாசம் டைம் கொடுத்துட்டு, 3 மாசம் டைம் கொடு, படம் ரிலீஸ் ஆயிடும், நான் அப்படியே எங்க அம்மாவை கூப்பிட்டு வந்து சூப்பரா பண்ணிக்கலாம் அப்படின்னா, இல்ல முடியாது இப்பவே பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வீட்டை விட்டு வந்துட்டா.
கல்யாணம் ஜாம் ஜாம் பண்ணிக்கலாம். பொண்ணு கேட்குறேன்.
இதுக்கப்புறம் என்னங்க, நம்மளை நம்பி வந்துட்டாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, நான் தான் சொன்னேன்.
ஆக்சுவலி எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்கும், என்னன்னு வந்து போனா அந்த பொண்ணு வீட்டை நினைச்சு யோசிச்சு பார்த்து எல்லாம் இருக்கும், அதெல்லாம் இருக்கும்.
நான்லாம் ரொம்ப யோசிப்பேன், எனக்கு அவங்க ஃபேமிலி வேணும். ஏன்னா எங்க அப்பா எனக்கு தவறிட்டாரு. அதுவும் ரீசெண்ட் டைம்ல எங்க அப்பா அம்மா மெமரிஸ் ரொம்ப அதிகமா வருது. ஸோ அப்படி இருக்கும்போது எங்க மாமனார் வந்து எனக்கு ஒரு அப்பா மாதிரி இருக்கணும்னு சொல்லி நான்லாம் ரொம்ப ஆசைப்பட்டிருக்கேன். ஸோ TTF இப்போ என்ன பிளான் வந்து பார்த்தீங்கன்னா, அஜி ஆகட்டும் எங்க மாமா பொண்ணு ஆகட்டும், இப்பவே கல்யாணம் பண்ணிக்கோங்க, இப்பவே கல்யாணம் பண்ணிக்கோங்க
டேய் டேய் எங்கடா நாங்க வந்தோமா?
அப்படின்னு சொல்றாங்க.
டேய் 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 வாங்க பாருமாமா.
ஸோ நான் இருந்துட்டு என்ன சொல்றேன்னா, இன்னொரு நல்ல இப்போ என்னன்னா நாளைக்கு கல்யாணம் பண்ணலாம்னு சொல்லி பார்க்கும்போது எங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன்.
இந்த இந்த நேரத்துல டேய் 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 எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைங்க, நான் சிவனேன்னு இருந்தாங்க.
சொல்லு சொல்லு சொல்லு. அவன் எடுத்த உடனே என் மாமா பொண்ணுகிட்ட, அம்மா உன்னை நம்பி நாங்க கல்யாணம் எல்லாம் பண்ணி வைக்கிறோம், கடைசியில போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து இல்ல இல்ல எனக்கு எதுவும் தெரியாதுன்னு சொல்லிட்டீங்கன்னா என்னால அடி வாங்க முடியாதுமா எல்லாம் சொல்றாங்க.
ஆமாண்டா, எல்லா படத்துலயும் ஃப்ரெண்டுங்க தான் அடி வாங்குறானுங்க, அந்த மாதிரி இது வாட்டி ஆயிட்டு போகுது சத்தியமா கடைசியில.
இல்ல இல்ல
ஆமா, பொண்ணு பெல்ட் அடிச்சுட்டா முடிஞ்சிச்சு. அந்த மாதிரி தான்
இல்ல இல்ல எங்க மாமா அத்தை யாரும் என்னெல்லாம் அந்த மாதிரி எல்லாம் பண்ண மாட்டாங்க. ஆனா உங்களெல்லாம் உடிச்சிருவாங்க.
டேஞ்சரஸ் பிள்ளை.
ஆல்ரெடி உன் மேல வெளியில இருக்காங்க எங்க ஊருக்காரங்க.
நாளா இதை பண்ண நான் பொறுமையா புத்திமதி சொல்லி நான் அனுப்பிச்சு விட போறேன் உங்களை.
ஆக்சுவலி எங்க அம்மா வந்து பண்ணா இந்த மாதிரி கல்யாணம் பண்ணிக்க போறோமா நீங்க வாங்க அப்படின்னா, இல்ல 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 நான் அவங்க கூட தான் வருவேன். யாரு கூடமா? அத்தை மாமா யாரு, நம்ம ஸ்வீட்டாவோட அப்பா அம்மா கூட தான் வருவேன் அப்படிங்கிறாங்க. ஏன்னா அவங்க எல்லாம் பேசிட்டாங்க. இப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்களே உங்களுக்கு நிச்சயதார்த்தம் பண்ணி தரோம், வாங்க கோவில்ல உட்காந்து பேசலாம் அப்படின்னு தான் சொல்றாங்க. ஆனா என் மாமா பொண்ணு இருந்துட்டு இல்ல பண்ணா கல்யாணம் பண்ணாதான் நான் போவேன், இல்லைன்னா நான் போவே மாட்டேன் அப்படின்னாங்க.
இப்ப கோயில்ல பண்ணிட்டு ரிசப்ஷனுக்கு கிராண்டா அவங்க சொன்ன மாதிரி வச்சுக்கலான்றாங்க.
அவங்க சொன்ன மாதிரி எப்படி வேணா வச்சுக்கலாம்.
ஏன்னா எல்லா வீட்டும் இது ஆல்மோஸ்ட் ஒத்துக்கிட்டாங்க.
ஏன்னா
அப்புறம் நான் வீட்டுல ஆனா ஆனா பயம் எப்ப எங்களுக்கு பயம்.
அதான் ஒத்துக்கிட்டாங்களா வாசா, அப்புறம் என்ன போகலாம் அப்படின்னா, எனக்கு எதுவுமே பயம் இல்லை, நான் போலான்னு தான் சொல்லுவேன். பட் இருந்தாலும் என் மாமா பொண்ணு என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதுக்கு நான் உடன்படுவேங்க. ஏன்னா வீட்டை விட்டு வந்திருக்காங்க, அவங்க என்ன சொல்றாங்களோ அதை நம்ம கேட்டு தானே ஆகணும். இப்போ என்ன பிளான் வந்து பார்த்துட்டீங்கன்னா, அதாங்க எங்க அம்மா கிட்ட கேட்டேன், நாளைக்கு பண்ணிக்கிட்டுமான்னு கேட்கும்போது நாளைக்கு வந்து பண்ணா அமாவாசை அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் நானும் அமாவாசைன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இன்னொரு 4-5 நாள் கழிச்சு தான் ரொம்ப சூப்பரான முகூர்த்தங்கள்லாம் இருக்கு. இது வந்து எங்க வேற ஒரு ஐயர்னு சரிங்களா, எங்க ஊர்ல வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரா கல்யாணம் பண்ணி தருவாங்க, ஃபேமஸான ஐயர் தான், நம்மளோட ரொம்ப வெறித்தனமா டயஹார்ட் TTF அவரு.
அவர் கொஞ்சம் ஃபேமஸான.
ஸோ அவர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்கும்போது, சாமி தமிழ்நாட்டுல தான் வந்து பார்த்தீங்கன்னா அமாவாசை, கேரளால இல்ல, வா நம்ம கேரளால பண்ணலாம் அப்படின்ட்டாரு.
என்னடா கேரளால வேற ஏதோ பேசுறோம்.
ஆமா மாசா சொல்லிட்டாரு. இப்ப நாங்க வந்து பண்ண கேரளால இருக்கோம்.
அது நல்லா இதை பாரு, யாரும் நினைப்பீங்க இந்த நேரம் காலம் இதெல்லாம் பார்க்காமலாம் கல்யாணம் பண்ணுவாங்கன்னு. எல்லாமே ஒரு துளி கூட இல்லாம எல்லாமே கரெக்டாக பார்க்குறோம்.
எல்லாம் பார்த்து தான் நான் பண்றேன்.
அந்த இப்ப பாருங்க, நாங்க எடுக்க போறது கூட நல்ல நேரம் பார்த்து எதுவும் எடுக்க போறோம்.
இப்போ ஆமா, இப்போ என்ன பண்ண போறோம், நாங்க கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருக்கு.
என்னடா என்ன எடுக்க போறோம்?
அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா பொண்ணு வந்து மெரூன் கலர் சாரி எடுக்கணுமா, பையன் வந்து வெள்ளை கலர் வெள்ளை வேஷ்டி எடுக்க கூடாதான், சந்தன கலர்ல தான் எடுக்கணுமா. இதெல்லாம் இத்தனை வருஷம் எனக்கு தெரியவே தெரியாது தல.
இல்லாமடா இருக்கு. சபா
இப்போ வந்து நாங்க புடவை எடுக்க போறோம், அதுக்கப்புறம் தாலி எடுக்கணும்.
எங்க போடா எப்பா ஒரு மணி
ஃபர்ஸ்ட் தாலி எடுத்துருவோமேடா. இருக்கிறதுலே இன்னொரு ட்விஸ்ட் கேட்டாதான் எல்லாரும் சாக்காகுவாங்க.
என்னது
இப்போ என் மாமா பொண்ணு வரும்போதே எல்லா டாக்குமெண்ட்ஸும் ப்ரிப்பேர்டா வந்து பாத்தீங்கன்னா இந்த
உன்கிட்ட டேய் இப்போ
இது வேணாம், டாக்குமெண்ட்ஸ் வேணாமாப்பா சொல்லிட்டாங்க.
ஆதார் கார்டு அப்படியாடா,
ஆமா, ஆதார் கார்டு நம்பர் இருந்தா போதுமா?
Aadhaar card, voter ID, PAN card, mark sheet, 10th mark sheet, 12th mark sheet எல்லாம் எடுத்து வந்திருக்காங்க. நான் எதுவுமே எடுத்து வரலைங்க.
ஏன்னா எனக்கு அந்த ஐடியாவே இல்லைங்க.
இல்ல எனக்கெல்லாம் எனக்கு என்ன பிரச்சனை, எனக்கு ஒண்ணும் இல்ல.
இல்ல ஃபர்ஸ்ட் தெரியல.
கல்யாணம் பண்ணுவோமா தெரியல.
கல்யாணம் பண்ணுவோம்லாம் தெரியும்டா. இன்னும் வேற என்னென்னமோ நினைச்சிட்டு இருந்தேன்டா. இவங்க வீட்டுல போய் இப்படி பொண்ணு கேட்கலாம், இப்படி கெத்தா கேட்கலாம், அப்படி எப்படி எப்படியோ நினைச்சிட்டு இருந்தா.
ஏன்னா சடனா நடக்கிற மாதிரி எல்லாம்
டேய் எப்படிடா சொல்றது, இன்னும் நிறைய பேர் வீட்டுல எங்க சொந்தக்காரங்களே நிறைய பேர் பெர்மிஷன் கேட்டு இன்னும் ஒரு வருஷம் 2 வருஷம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கடா.
பண்ணி கொடுத்துட்டாங்களா?
இன்னும் இல்ல.
இல்ல நான் கேக்குறேன்டா.
ஆனா நம்மளது ஸ்ட்ரைட்டா கல்யாணம் தான்.
அதுவே பண்ணல.
டேய் நேத்து என் மாமா பொண்ணு எப்படி பேசுறா நினைக்கிறேன், எங்க அம்மா கிட்ட போன் பண்ணி பர்மிஷன் கேக்குறா. சாமி என்ன சாமி ஒரே நாள் சொல்லிட்டு ஒரே நாள் பர்மிஷன் டைம் கொடு சாமி அப்படிங்கிறாங்க. எனக்கு எங்க அத்தை மாமாவை நினைச்சாதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. காலையில அவங்க எங்க மாமா வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட் பாப்பாக்கு வாய்ஸ் மெசேஜ் போட்டிருந்தாங்க. அவ்வளோ தன்மையா பொறுமையா சாமி நானே பண்ணி வைக்கிறேன் வாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப தன்மையா இருந்துச்சு. அந்த வாய்ஸ் எல்லாம் கேட்டு நான் உருகுறேன். பாப்பா இருந்துட்டு அப்படிலாம் உருகாதீங்க, கல்யாணம் பண்ணிட்டு போய் நம்ம காலில் விழுந்துருவோம், எல்லாம் சரியா போயிடும் அப்படிங்கிறாங்க. இல்லை நான் இப்பவும் ஒரு தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று சொல்லிக்கிறேன். நான் வந்து அவங்க வீட்டில் பர்மிஷனோட தான் பண்ணணும்னு சொல்லி நான் சொன்னேன்டா. அதுக்கு என் மாமா பொண்ணு என்னை ரொம்ப ரொம்ப பேசிட்டா. எனக்கு அவங்க தோட்டம் ரொம்ப பிடிக்கும், ஆறு இருக்கும் அவங்க தோட்டத்தில்,
அதை நீ கேக்குறேன்ட்டோ.
வாட்டர் வியூவோட இருக்கும்.
ஓ அப்படி கூட போலாமா?
ஆமா, அப்போ அவங்களா கல்யாணம் பண்ணி கொடுத்தா அதெல்லாம் கொடுப்பாங்க, நம்மளா கல்யாணம் பண்ணிக்கிட்டா அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்கன்னு தானே நினைக்கிறீங்க அப்படின்ட்டா.
ஐயோ மனசு
ஐயோ அதெல்லாம் பாக்குறாளா நானு, அதெல்லாம் நான் சம்பாரிச்சு வாங்கி பண்ணி சும்மா இரு அப்படின்னு சொல்லிட்டு சரி வா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டேன்.
எனக்கு ஒரே ஒரு ஆசைடா, இவ்வளோ அர்ஜென்டா போறோம். முகூர்த்த டைம் எத்தனை நிமிஷம்?
1:30 மணி வரைக்கும் இருக்கு. டீ குடிச்சிட்டு இருக்கானுங்க.
ஒன்று.
நான் டேய் டீ குடிச்சுக்கிட்டே டேய் கல்யாணம் பண்ணிருங்கடா, டேய் கல்யாணம் பண்ணிருங்கடா, டேய் கல்யாணம் பண்ணிருங்கடா, டேய் கல்யாணம் பண்ணணும்னா டைம் ஆயிடுச்சு, 12 மணி 12:19 ஆயிடுச்சு.
டேய் இப்ப டேய் டேய் இப்ப சொல். டேய்
அப்போ 12:19 ஆயிடுச்சுடா, தயவு செஞ்சு வாங்கடா, நல்ல நேரம் காத்துட்டு இருக்காதுடா அப்படின்னா
நான் இப்ப சொல்ல டீ குடிக்க தான் நீ போகலான்னு நினச்சேன். அதுக்குள்ள இதை சொல்லிட்டியா கேட்க கூச்சமாயிடுச்சு. இப்போ டீ கடையில் தான் நிப்பாட்டு ஒன்று ஒன்னே ஒன்று ஒரே கப்பில்.
உன் இஷ்டம்டா. அதுக்கப்புறம் நான் நல்ல நேரம் எதுவுமே நான் பாக்குற ஆள்லாம் கிடையாதுங்க.
எல்லாம்
அதுதான் எனக்கும் தெரியல. உண்மையா உண்மையா ஸ்வீட் நான் அப்படி பார்க்காத. உண்மையாவே நான் நல்ல நேரம்லாம் பாக்குற ஆள் கிடையாது. ஆனா இது
நல்லா இருந்துச்சுமா, தேங்க்ஸ்மா.
ஆனா ஆனா
நீ பார்த்த பார்வையில இந்த அண்ணனோட பார்வை இறங்கிச்சு.
இல்ல, கல்யாணங்கிறது ஆயிரம் காலத்து பயிர்த்தலை, ரொம்ப பார்த்து பார்த்து பண்ணணும்டா. இந்த விஷயத்த பேசுறதுக்கே எங்க அத்தை மாமாவும் எங்க அம்மாவும் வந்து பாரு கோவில்ல உட்காந்து பேசணுங்கிறாங்க. அப்ப நினைச்சு பாரு எந்த அளவுக்கு சீரியஸ்ன்னு சொல்லி. அதனால சரி பெரியவங்க எல்லாம் சொல்றாங்க, அதனால இந்த மாதிரி முக்கியமான விஷயங்கள் மட்டும் இப்படி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் ஜாதகம் பார்க்கலைங்க, ராசி நட்சத்திரம் பார்த்தாச்சு. 7 பொருத்தங்கள் இருக்கான். அந்த 7 பொருத்தங்கள் என்னென்னு சொல்லி அதுல இருக்கு, அந்த ஃபோன் நோட்ஸ்ல வச்சிருக்கேன்.
சரி, எதுலடா இருக்கு?
அதுக்கப்புறம் மீதி இருக்கக்கூடிய அந்த 3 பொருத்தமும் மொக்க பொருத்தம் தான். நாம அது ஒன்றும் அவ்வளோ பெரிய இம்பார்ட்டன்ட் கிடையாதான். இந்த 7 தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறாங்க. ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து பண்ண 2 மனசு சேர்ந்துச்சுனாலே போதுங்க, எல்லாமே நடக்கும்.
ஆண்டா, ஆக்சுவலி இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கோ. ஜாதகத்துல வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த பொருத்தம் எதுக்கு பார்க்கறதுன்னா, ஏன்னா லவ் பண்ணாம ஃபர்ஸ்ட் பொண்ணும் பையனும் வந்து பார்த்தீங்கன்னா யார் என்னன்னு தெரியா இருக்கும்.
ம் ம்
சரி, இவங்களாம் ஒன்னா சேர்ந்து வாழ முடியுமா இவங்களுக்காண்டி? அதாவது இவங்க ஒன்னா அந்யோன்யமா இருப்பாங்களா, நாளைக்கு இவங்களுக்குள்ள சண்டை வருமா, அதுக்கானது தான் அந்த பொருத்தம் பார்ப்பாங்களா.
ம்
ஆல்ரெடி உங்க ரெண்டு பேரோட மனசு சேர்ந்துச்சு.
சரி, ஒரு நிமிஷம்.
ஸோ அதனால காதல்ல வந்து பொருத்தம் பார்க்க மாட்டாங்க. இதெல்லாம் கட் பண்ணி தூக்கிடுவேன். அதனால தான் அதான் அதனால தான் இது, அதனால தான் இவன் சேர்ன்றானோன்ற எவ்வளோ வருவா டைலாக் சொல்ற.
இல்ல இல்ல கட் பண்ணி தூங்க மாட்டேன்ப்பா, நான் இண்டிகேட்டர் போடுறேன், நான் இதை கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருந்தேன். இல்ல அதுக்காக இல்ல, இப்போ டைம் வந்து 12:41 ஆச்சு.
என்னாச்சு? பாலக்காடு தான் போயிட்டு இருக்கோம்.
பாலக்காடு தான் போயிட்டு இருக்கோம். பாலக்காடு இன்னும் கொஞ்சம் தூரமா இருக்கும்னு நினைக்கிறேன். அது அங்க போடுது.
ஏ 10 கிலோமீட்டர்.
10 கிலோமீட்டர்ஸ் தான்.
ஐபிஎல் டேரக்டரோட கால் பண்ணிருக்காரு.
அங்க போனாலே
அண்ணா கல்யாணம்
ஐயோ எங்க டைரக்டர் என்ன கால் பண்றாரு.
வரேண்ணா வரண்ணா, எங்க வாசனுக்கு கல்யாணம்ண்ணா. படிக்கோ.
எங்க அம்மா வேற கல்யாணம் பண்ணுக்க சொல்லிட்டாங்க. ஆமா, நான் உங்க வீட்டுல இருந்து என் மாமா பொண்ணு வேற கிளம்பி வந்துட்டாங்க. எங்க வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டாங்க. ஆமா ஆமா, கோயம்புத்தூர்ல தானே இருக்கேன். சொல்லுங்கண்ணா. சரி, நான் கல்யாணம் எப்பன்னு பார்த்துட்டு சொல்றேன். உடனே சொன்னா உடனே ஃபிளைட் பிடிச்சி வந்துருங்க.
கால் பண்ணு.
மேபி நாளைக்கு ஆகலாம், இல்ல ஒரு வாரத்துல ஆகலாம். இழுத்துட்டு வரல.
லவ் தான் நல்லது. அண்ணா ஒரே நிமிஷம்ண்ணா.
ஆமா,
நான் ஆமா நம்ம என்ன அப்போ இப்போ வேணாம், அதெல்லாம் வேணாம், இழுக்க கூடாது.
அப்படி இல்லப்பா.
நீ இழுக்கிறீடா, பயமாக்குடா எங்களுக்கு.
இப்ப டைரக்டர் சார் கிட்ட பேசிட்டேங்க. அஜி சொல்ற மாதிரி ஏன் இழுக்கிறேன்லாம் அவன் அசால்ட்டா கேட்டுறாங்க.
ஏ அது போடா. டேய் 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 பா டேய் அப்படிலாம்
ஏன் இழுக்கிற, உடனே பண்ணு உடனே பண்ணு நீங்க சொல்றதெல்லாம் எனக்கு புரியுது. ஆனா சுச்சுவேஷனை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க.
டேய் இப்ப நாங்க தான் தப்பு.
இப்ப வந்து ஐயர் ஃபோன் பண்ணாரு.
நானும் vlog எடுத்திருக்கேன். இந்த மாதிரி இஷ்யூலாம் சொல்லலை. ஆனா நான் பூனேல இருந்தேன்.
இல்லைங்க, இப்ப ஐயர் ஃபோன் பண்ணாரு, சாமி கேரளாலையும் அமாவாசை தானம்மா, அதனால நாளைக்கு பண்ண முடியாதுன்னு சொல்றாங்க. என்ன பண்ண முடியும் சொல்லு?
அந்த மாதிரினா ஓகே.
இன்னொரு 2 days மட்டும் சொல்றாரு.
ஞாயிற்றுக்கிழமை காலையில விட்டாங்க.
ஏன்டி அப்படி முறைக்கிற?
அது சொல்லலை. அப்படி அப்படி சொன்ன அப்படிலாம் சொல்லல.
ஞாயிற்றுக்கிழமை காலைல பண்ணிக்கலான்ட்டாருப்பா. சண்டே காலைல பண்ணிக்கலான்ட்டாரு.
ஆமா, சாட்டர்டே வந்து டோக்கன் வாங்க சொல்றாரு, சண்டே காலையில பண்ணிக்கலாம்னு சொல்றாரு.
எப்பறம் சொன்னாரு?
இப்ப சொன்னார்.
இப்பதான்டா போன்ல சொன்னாரு.
ஞாயிற்றுக்கிழமை பண்ணிக்கலாம், நல்ல நாள் தான்.
2 நாள், நாளைக்கு தான் ஒரே நாள் தான் இருக்குது டைமிங்.
நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்கு. நாளைக்கு நல்லா
ஆமா, வந்தது வந்தாச்சு ஓடி. இதுக்கப்புறம் என்ன?
அம்மா என்னம்மா ஒரு நாள் இருக்கிறதுல என்னம்மா இருக்கு, பேசிக்கலாம் விடு. நம்ம இந்த ஃபோட்டோகிராஃபி எல்லாம் சொல்லி வச்சுப்போம். அம்மா கல்யாணம் திரும்பி எப்போ என்ன நீங்க ரீகாலா பண்ண முடியும் திரும்பி? அது மாதிரி ரிசப்ஷன்லாம் கிராண்டா பண்ணிக்கலாம், அப்புறம் சங்கீத் வைக்கலாம், ஹல்தி வைக்கலாம். இல்லை கல்யாணத்துக்கு முன்னாடி வைப்பாங்களோ?
ஹல்தினா மெகந்தியாவோ?
ஹல்தினா மருதாணி போடுறது, சங்கீத் வைப்போம் உனக்கு.
ஆஹா ஆஹா,
ஏ எல்லாமே இருக்கு, நீ யூடியூபர் போ, உனக்கு 10 வைக்கிறோம்.
ஐயோ
ராமவிஜான் அண்ணா, எங்க அண்ணனுக்கு ஒரு ஃபோன் வச்சா போதும் போறான்னு. அவங்க 10 கல்யாணம் பண்ணாங்க, 10 வாட்டி.
அவங்களே வா.
ஆமா, கோயம்புத்தூர்ல ஒரு வாட்டி வச்சாங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா
ஆஹா, ஆக்சுவலி எனக்கு வந்து கல்யாணம்லாம் கிராண்டா பண்ணணும்னு ஆசை இல்லை, எனக்கு அன்னதானம் பெருசா பண்ணணும்னு ஆசை.
எனக்கு பண்ணும் ஆசை. இப்ப பண்றோம் கல்யாணத்து
கல்யாணம் சிம்பிளா பண்ணிட்டு அன்னதானம் பெருசா பண்ணணும்னு ஆசை.
இல்ல, ரெண்டுமே இப்ப கிராண்டா பண்றோம்.
எனக்கு அன்னதானம் பெருசா பண்ணணும், பண்ணுவோம். இப்போ அங்க பாரு இப்படி உட்காந்துட்டு வந்துட்டு இருக்கா பாரு.
ஃபேஸ் ரிவீல் பண்ணிருப்பியா இல்லையா
பண்ணிருப்பேன். இந்த டைம்ல வந்து ஃபேஸ் ரிவீல் ஆயிடுக்கும். எப்படின்னா இதுக்கு முன்னாடியே பல வருஷத்துக்கு நியூஸ்லயா இல்ல நியூஸ்ல எல்லாம் இருக்காது.
நியூஸ்ல? இல்ல நீ அப்படி சொல்றேன்னு நினைக்கிறேன்.
பல வருஷத்துக்கு முன்னாடியே எடுத்து வச்சிருக்கேன்ல vlogலாம், அதெல்லாம் முன்னாடியே அப்லோட் பண்ணி ஃபேஸ் ரிவீல் பண்ணிடுவேன். தயவு செஞ்சு யாருமே ஓடி போயெல்லாம் கல்யாணம் பண்ணிக்காதீங்க. உங்க பேரண்ட்ஸோட சம்மதத்தோட பண்ணிக்கோங்க.
நாங்களும் இப்போ ஓடி போய் கல்யாணம் பண்ணல, மாமா பொண்ணு ஆல்ரெடி இது அரேஞ்ச் மேரேஜ் மாதிரி தான்.
ஆமா என்னோடது, ஆமா எந்த டோட்டலா வேற எப்படி வந்து பண்ணா வீட்டுல ஒத்துப்பாங்க எல்லாமே. எங்க இப்போ எப்படி பார்த்தாலும் எங்க வீட்டுல தெரிஞ்சிருச்சுல்ல.
வேற இது அரேஞ்ச் மேரேஜ் தான்.
ஆமா ஆமா. என்ன
இப்போ வந்து ரிசப்ஷன்லாம் இருக்கு, நிறைய கிராண்டாக பண்ணுவோம் அதெல்லாம் அதுக்கப்புறம் நினைக்கிறேன்.
எங்க அம்மா ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே ஏன் சாமி இப்படி பண்ண அப்படின்னாங்களா. இங்க பாருங்க, யாரு வேணா ஃபீல் பண்ணலாம், நீங்க சந்தோஷம் தான் பண்ணும், உங்களுக்கு கிடைச்சிருக்கிற பம்பர் பிரைஸ் இது, நானு மாமா பொண்ணிய கல்யாணம் பண்ணிக்கிறதெல்லாம் அப்படின்னு சொன்னேன்.
ஏன்? Correct correct.
அதுக்கப்புறம் எங்க அம்மா இருந்துட்டு சிரிச்சுக்கிட்டே அதுவும் வாஸ்தவம் தான் அப்படிங்கிறாங்கடா. கடவுளே கடவுளே.
லூலு மால் இங்கே தான் இருக்கா?
லூலு மால் இங்க தான் இருக்கு.
வந்துட்டோம்டா நம்ம.
அப்ப லூலு மாலுக்கு போய் எடுத்துக்கலாமா?
நல்லா இருக்காது.
இப்ப அவ என்ன பயந்துட்டு இருக்கான்னா திடீர்னு அவங்க வீட்டுல இருந்து வந்து கூட்டு போயிடுவாங்களோன்னு பயப்படுறேன்.
அல ஆகாது அம்மா, நம்மள பிடிக்கவே முடியாது.
அதெல்லாம் பயப்படாத.
நீ நினைச்சிட்டு இருக்க இப்ப அந்த பையன் தானே இருக்கு உனக்கு. ஐயோ 2 நாள்ல நம்மள புடிச்சு போயிடுவாங்களே.
ஐயோ, அதுல நம்ம எக்ஸ்பர்ட் ஆச்சுங்க.
உண்மை அதுதான். அதுல நம்மள புடிக்கவே முடியாது, நம்ம எக்ஸ்பர்ட். அப்படி சொல்ல, அப்படி சொல்ல இல்லடா, அப்படி சொல்லமா நானு.
ஓ, அப்படியா விஷயம்.
ஆனா என் வாழ்க்கையிலேயே எங்க அஜிக்கு தான் முதல் கல்யாணம் ஆகும்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
டேய், நாளா 20 வயசுல கல்யாணம் பண்ணுவது கம்முன்னு வந்துரு.
அவன் 20 வயசுல இருந்து பிளான் போட்டுட்டு இருக்கான், எல்லாமே மிஸ்.
25 வயசு ஆயிடுச்சு, இன்னும் கல்யாணம் பண்ணாம இருக்கேன்.
அது 25 வயசு ஆச்சா?
ஓகேங்க, என்ன ஏதுன்னு சொல்லி பார்த்துட்டு கொஞ்ச நேரம் கழிச்சதுக்கப்புறம் vlog continue பண்றீங்க. இதோ இந்த கல்யாண் சில்க்ஸ்ல தான் போய் நாங்கள் வந்து இப்போ சாரி வாங்க போறோங்க.
வந்துருங்க எல்லாரும். ஆ ஓகே ஓகே.
ஸோ அங்கேயே எனக்கும் இருக்குமா பட்டு வேஷ்டி சட்டை.
அட வாங்க ப்ரோ, பாத்துக்கலாம். நம்ம பெருசா யாரையும் கூப்பிடல.
எல்லாமே அது கல்யாண் சில்க்ஸ் தான் போட்டிருக்கேன். ஆனா கல்யாணத்துக்கு தேவையான அனைத்து பொருள் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமா வாங்க வாங்க.
இப்போ வந்து கல்யாண் சில்க்ஸ் தான் போயிட்டு இருக்கோம். பசங்க தான் லொகேஷன் போட்டாங்க.
அங்க வந்து பாத்தீங்கன்னா ரேட் ரொம்ப சீப்பாகவும் பெஸ்ட்டாகவும் உங்களுக்கான இது எடுத்துக்கலாம்.
ரைக்கா லாக்க போகுதுல அந்த ரைக்.
நம்ம ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கோம்.
அப்படிலாம் கிடையாது, போய் பார்த்தா தான் தெரியும். எதுக்குடா கல்யாண் சில்க்ஸ் அப்படின்னு சொல்லி கேட்டா, ஏன்னா கல்யாணம் பண்ண போறோம்ல அப்படிங்கிறானுங்க. விளையாடாதீங்கடா, ரொம்ப சீரியஸ் மேட்டர்டா.
இங்க பாரு, எங்க பார்த்தாலும் அந்த போர் தான்.
ஆமாண்டா, கல்யாணம் சில்க்ஸ் அங்க போற சிக்னல் மேல வச்சுக்காங்கடா.
எங்க அம்மாவுக்கு மட்டும் ஃபோன் பண்ணேன்.
என் போன்ல. அட போடா,
விட்டாங்க போங்க.
இப்போ இத்தனை நேரம் உனக்கு ஃபோன் பண்ணி அவங்க எங்க இருக்காங்க எங்க இருக்காங்கன்னு கேட்டுட்டு இருந்தாங்க.
ஏன்டா கேட்கல.
அம்மா நான் இப்போ வாசன் கிட்ட பேச வைக்கிறேன், உங்களுக்கு அந்த பொண்ணு ஓகேவா அப்படின்னு மட்டும் கேட்டு சும்மா சொல்ல.
சரி மாமா வாசன்ட்ட எங்க அம்மா வாசன்ட்ட வந்துட்டேன்.
நம்ம பசங்க எல்லாம் கேட்பாங்கல்ல, அதுக்காக சொல்றேன். வாசன் கிட்ட எல்லாம் வரல, நீ கூட பிரவீனே போன் கூட எங்க அம்மா கிட்ட சொல்லுடா, அம்மா நான் அவனுக்கு வாசனுக்கு ஃபோன் பண்ணேன், ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்க, உங்களுக்கு ஓகேவாமா அப்படின்னு மட்டும் கேளு, சரியா?
இல்லடா. ஏய் ஐயோ ஐயோ, இவ்வளோ பண்ணாத.
நீங்க சொல்லுங்கம்மா, அதை வச்சு அவன்கிட்ட ஸ்ட்ரைட் சாங்க பேசுறேன்.
டேய் நானா பேச
இந்த விஷயத்தை கேளு, உங்களுக்கு அந்த பொண்ணு ஓகேவான்னு கேளு.
மா வாசன் கூட இருக்கேன், வாசன் பேசணுமா?
நம்ம புட்ட நம்ம கிட்டே போடுறேன்.
நான் கொடுத்துட்டேன், வாசன்ட்ட பேசுங்க.
அம்மா சொல்லுங்கம்மா.
ஹலோ, எப்படி வீடியோ எத்தனை கெட்டவனாக பத்தியா சாரா இருந்தா அப்படின்னாரு.
எங்கடா திடீர்னு என் மாமா பொண்ணை காணும்னா இவன் பின்னாடி நின்னதுனால என் ஆள் மறைஞ்சு போயிட்டான். மெரூன் கலருக்கா? இந்த குங்கும சிவப்பு. இதோ இந்த சாரி தாங்க நாங்கள் செலக்ட் பண்ணியிருக்கோம். இந்த சாரியா இதுவா எதுவான்னு தெரியலையே.
இதுதானா?
இதுதானா?
இதுதானா எடுத்து வச்ச கூட தெரியலையாண்ணா.
ஆக்சுவலி TTF இந்த சாரி தான் நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். நல்லா இருக்கு.
இந்த சுச்சுவேஷன் உங்களுக்கு எப்படி இருக்கு?
சுகமாயிட்டு உண்டு.
எனக்கு கூலாக தான் இருக்கு.
அண்ணா வாசனா, இன்னும் நம்ம என்னன்னே சொல்லல. ஆனா பர்ச்சேஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
சொல்லிட்டேனே, ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்லிட்டேன்.
சொல், கார்ல வரும்போதா?
ஓடி போய்
ஆனால் இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா 1:30 மணி ஆப்போகுது. 1:30 மணி இன்னும் ஆளை.
நாங்க ஓடி இருக்க வேண்டிய டைம் இன்னும் ஓட
1:20,
டைம் வந்து பார்த்தீங்கன்னா 1:20,
ஆரம்பிக்கல.
1:28
20.
1:30க்குள்ளே வந்து பண்ண சாரீ செலக்ட் பண்ணோம். ஏன்னா அதான் நல்ல டைம். சாரீ செலக்ட் பண்ணியாச்சு.
ஓ அப்படியா, பண்ணியாச்சு.
ஸோ இந்த சாரீ தான் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் செலக்ட் பண்ணியிருக்கோம்.
டைமிங்ல கண்ணா இருக்கும்.
ரொம்ப நல்லா இருக்குங்க சாரீ. என்னை நம்பி வந்துட்டாங்க. அவங்க வீட்டில் ஒரு நம்பிக்கை இருக்கும். ஸோ என்ன இருந்தாலும் வாசன் தானே, அவன் நல்லா பார்த்துப்பான்னு ஒரு சின்ன நம்பிக்கை இருக்காது, இருக்கும் எங்கேயாவது ஒரு ஓரத்துலையாவது இருக்கும். அந்த நம்பிக்கையை நான் காப்பாற்றணும்ல.
சரி, நம்மளே அப்படி நினச்சிக்குவோம்.
ஸோ அந்த இந்த சாரியோட வீட்டுக்கு போக வேண்டியதா.
உங்களுக்கு வேஷ்டிகள் சட்டைகள் இருங்க.
ம் பட்டு எனக்கு எடுக்கலையா இந்த டைமிங்ல?
அங்க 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 ஆஹா, அங்க இல்ல, கேட்கணும் வேற எங்கேயோ கேட்கணும்
அதை மறந்துட்டேனே, அதை மறந்துட்டேனே. வா பட்டு வேஷ்டி வா.
வாசனா,
ஏன்
கேட்கணும். வாசனா
ட்ரெஸ் எடுக்கிறோமாண்ணா?
சாவடிச்சிருவேன்.
ட்ரெஸ் எடுக்கிறோம்ண்ணா.
First floor waste சட்டை
Dress எடுக்கிறோமா?
சரி வா வா போலாம். அவளை கூப்பிட்டு போயிடலாம்.
ட்ரெஸ் எடுக்கிறோமா? வாங்க போயிடுப்போம்.
ஸ்வீட்டு வா, நம்ம போய் எனக்கு எடுத்துட்டு வந்துடலாம். அக்கா எனக்கு பார்க்கணும்.
ஏய், சுத்த நீ புடிச்சு மூஞ்சில ஊத்துறேன். போடா.
இதுதான் தடா ஒரு ஃப்ளோர வரலடா. இரா ஆக்சுவலி இவன் இரு, நான் சொல்றேன்,
இரு இரு நான் சொல்றேன். ஆக்சுவலி இல்லை, இந்த நீ உன் டைலாக் தான், கவலைப்படாத.
நான் சொல்றேன், நானே பேசுறேன்.
ஏன்னா நீ தான்
இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
ஆக்சுவலி அவங்க மாமா போட்டு பேசியிருந்தேன், நம்ம கல்யாணத்துக்கு உன் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் வரலையாமா கேட்டேன். எல்லாம் தெரிச்சு ஓடிட்டு இருக்காங்கன்னு சொன்னாங்க. இதான் இந்த இடத்துல நோட் பண்ணிக்கணும், பொண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வாடி கல்யாணத்துக்கு இது மாதிரி லவ் பண்ணுறேன்னா ஓடிடுவாங்க. பசங்க ஃப்ரெண்ட்ஸ் ஏதோ ஒரு மூலையில் இருக்காங்க, எங்கே வந்து கரெக்டு தான்டா.
அதுல எல்லாரும் கையிலையும் பாருங்களேன் ஒரு நிமிஷம், அதுக்கு நானே காட்டுறேன்.
சென்னையில இருந்து நின்னுனே வந்த பஸ்ல.
இதோ
ம், இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு.
எங்கடா உன் கையில இருந்தது? அதானே பார்த்தேன்.
அந்த பையன்லாம் மறக்காம கேட்கணும். அவங்க அம்மாலாம் கால் பண்ணாங்க, எத்தனை வாட்டி தம்மா
இல்ல, நான் வரவே இல்லை.
எல்லாம் அந்த பொண்ணோட வாழ்க்கைக்கான தான் உட்காந்து பண்ணுறேன். எவ்வளோ போராட்டமோ நான் போராடுறேன். கல்யாணம் வெட்டிங் காண்டி ஸ்பெஷல். ஓகே, நல்லா இருக்குடா அப்பா. ஆனால் உள்ள போட்டுக்கலாம் தெரியுமே.
எங்கடா
உலகத்திலேயே இந்த மாதிரி கல்யாணம் நம்ம ஜாலியா பண்றோம், நம்மளதான் இருப்பான் சத்தியமாடா.
அவரா?
அவர்தான்.
உள்ள போறாரு. யாரும் பண்றவங்களும் இந்த மாதிரி பண்ணிருக்காங்க.
ஏ நம்மளா தரப்போறான், வாசன் தான் தரப்போறான். எடுங்க.
நாளை தர மாட்டேன்.
ஐயோ பக்கத்துல இருக்கானா? ஐயோ
டேய் சும்மா இருங்கடா. இவ வேற அடிக்கடி முடைக்கிறா. நீ என்ன சுச்சுவேஷன்ல இருக்கியோ அதே சுச்சுவேஷன்ல தான் நானும் இருக்கேன். நீ எப்படி பதட்டத்துல இருக்கியோ அதே மாதிரி பதட்டத்துல இல்லை நானு. சரி விடு. அங்க பாரு, அந்த அக்கா உன்னை எவ்வளோ அழகா பாக்குறாங்க. அங்க பாரு, அங்க பாரு. நான் பார்க்கல அந்த அக்கா அழகா இருக்காங்களான்னு. வேற ஏதாவது ட்ரெஸ் வேணுமா ஸ்வீட்டு?
போலாமா?
போலாம் வா.
ஸ்வீட்டு வா. என்ன இது வா, ஜாலியா வா.
ஓகே வாங்க போலாம். ஒரு பிட்டு தூக்கம் இல்லையடா. மூக்குத்தி இப்பதான் குத்திருக்கியா?
அத அந்த தாரத்துக்கு
லாஸ்டா இது வருமா குத்துல? ஏன் குத்திட்ட திடீர்னு? ஏன்டா?
எனக்கு பிடிக்கும் மூக்குத்தி கொடுத்துட்டு இருந்தா, அதனால முன்னாடியே சொல்லிட்டேன். சரி இப்போ எதுக்கு மூஞ்சி தூக்கி வச்சு உட்காந்துருக்க? இங்க பாரு ஸ்வீட்டு, நீ என்ன சொல்றியோ நான் அதை பண்றேன்.
இன்னைக்கு சாயங்காலம் கல்யாணம் பண்ணோம்டா. ஐயோ விளாகா, ஐயோ தெரியாம பேசிட்டோம்.
நல்ல நேரம் பார்த்து பண்ணுப்பா.
5 மணி நல்ல நேரம் தானே.
நாங்க பண்ணலாம். நாங்க ஈவினிங் அக்கா கல்யாணம் பண்ணுவா.
மாலையெல்லாம் மேட்சிங்கா ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்கா வேணுமாமாங்க.
இன்னைக்கு பண்ணவே முடியாது.
எங்க அக்கா ஒருத்தங்க இருக்காங்க, ஐயர் அக்கா.
என்னவே பண்ணாலும் பண்ண முடியாது.
ஐயர் அக்கா இருந்துட்டு, வாசா மாலையை முதல்ல ஆர்டர் கொடு, மாலை தான் கிடைக்காது, ட்ரெஸ்ஸிங்க்கு மேட்சிங்கா வாங்கு அப்படின்னாங்க.
ஏன்?
என்ன பண்ண போறோம் எது பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி தெரியல.
ரைஸ் ஒயிட் ரைஸ் ஒயிட் ரைஸ்.
Love you so much.